மக்களே வணக்கம். இன்றைக்கி ரேஷனில் போடுற கோதுமையை வந்து நல்லா ஹெல்த்தியாக ஆக்கி எப்படி யூஸ் பண்ணலான்னு சொல்லி சொல்கிறேன். இப்போ ரேஷனில் வாங்கின கோதுமையை நல்லா வந்து நான் வந்து படைச்சிட்டேன். சில பேர் படைக்க தெரியாதவங்களுக்கு ஒரு ஈஸியான ஐடியா சொல்கிறேன். இந்த மாதிரி கண் வடி இருக்குது இல்லைங்களா, இதில் வந்து கோதுமையை போட்டு நல்லா ஜலிச்சிங்கன்னா இந்த மாதிரி வண்டு டஸ்ட்டுலாம் எல்லாம் வந்துடும். வந்துட்ட பிறகு நம்ம வந்து ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு நல்லா வந்து கழுவிடணும். நல்லா நாலஞ்சு முறை, ஒரு அஞ்சு முறை ஆறு முறை கூட நல்லா வந்து பிசைஞ்சு பிசைஞ்சு கழுவுனிங்கன்னா இதில் இருக்கிற அந்த தோல் மாதிரி இருக்கிற அந்த இதெல்லாம் வந்து விதக்கிட்டு வந்துடும். நான் ரெண்டு முறை கழுவிட்டு தான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இன்னும் ஒரு ரெண்டு முறை நான் கழுவிட்டு நான் என்ன பண்ணலான்னு இப்போ சொல்கிறேன். பாருங்கள், நல்லா பிசைஞ்சு கழுவும் போது இந்த மாதிரி டஸ்ட்டு இந்த மாதிரி தோல் மாதிரி இருக்குது இல்லைங்களா, இதெல்லாம் வந்து வந்துடும். நல்லா பிசைஞ்சு கழுவுனோம்னா நல்லா சுத்தமாக வந்து க்ளீனாக ஆகிடும். அழுக்காக இருந்தாலும் அழுக்கெல்லாம் வந்துடும். நான் ஒரு மூணாவது தண்ணி இது கழுவுறது நான். இந்த மாதிரி நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு இன்னொரு முறை கூட வந்து கழுவிட்டு க்ளீன் ஆனோன்னா நான் காட்டுறேன். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நல்லா கண்ணாடி மாதிரி நல்லா க்ளீனாக கழுவிட்டோம்னா நம்மளுக்கு சுத்தமான கோதுமை கிடைக்கும். ரேஷனில் போடுறாங்க அது வந்து சுத்தமாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வாங்காமல் விட்டுருவாங்க. கண்டிப்பாக வாங்கி இந்த மாதிரி க்ளீன் பண்ணி நம்ம பயன்படுத்தலாம். இப்போ வெயில் இல்லை, வெயில் இல்லாமல் எப்படி காய வைக்கலாம்னு நான் சொல்கிறேன் லாஸ்ட்டில், இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் சொல்கிறேன். இப்போ வந்து இது வந்து ஒரு பத்து மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். நான் முளை கட்டி அதை வந்து நம்ம அரைச்சி எப்படி யூஸ் பண்ணலான்றது தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். இன்னும் ஒரு முறை கூட கழுவலாம் போல், இன்னும் ரெண்டு வருது. கழுவிட்டு ஒரு காட்டன் துணியில் வந்து நம்ம வந்து அப்புறமா முளை கட்டி வளர்க்குறது எப்படின்னு சொல்கிறேன் நான். இப்போ வந்து பத்து மணி நேரம் ஊறட்டும். அவ்வளோதாங்க. நான் இன்னொரு கூட போய் எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ வீடியோ கட் பண்ணிட்டு இன்னும் ஒரு ரெண்டு முறை நல்லா கழுவுனேன். இப்போ நல்லா க்ளீன் ஆகிடுச்சி. இப்போ இது வந்து அப்படியே வந்து நல்லா ஒரு இவ்வளோ தண்ணி அளவுக்கு ஊற்றி வச்சுட்டு நம்ம தட்டு போட்டு மூடிட்டு நாளை காலையில் பார்ப்போம். ஊறி இருக்கும். ஊறின பிறகு தண்ணி வடிகட்டிட்டு ஒரு காட்டனில் வந்து மடித்து மூட்டை கட்டிடலாம். காலையில் பார்ப்போம். ஒரு நாள் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்து பார்த்துடலாம். ஓரளவுக்கு நல்லா முளைப்பு வந்திருக்கு. லைட்டாக ஒரு நாளுக்கு வந்திருக்கு பாருங்கள், தெரியுதுங்களா? முளைப்பு வந்திருக்கு. இப்போ வந்து இது அப்படியே வந்து நம்ம வந்து காய வச்சிடலாம். பாருங்கள், குட்டியாக வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்திருக்கு. இப்போ போதும். ஒரு நாளில் நம்மளுக்கு ஒரு அதிகமாக முளைப்பு வேண்டாம். நம்ம வந்து இது மாவாக தான் அரைக்க போகிறோம். அதனால் வெயிலில் காய வச்சிடலாம். நல்லா மாடியில் நல்லா வெயில் அடிக்குதுங்க. ஒரு காட்டன் துணியை போட்டுடலாம். கொட்டுது, கொட்டிடலாம். கொட்டியாச்சு. நல்லா வந்து பரவலாக பரப்பி விட்ருவோம் ஃபுல்லாக. நீங்கள் ஃபுல்லாக சாயந்தரம் வரலும் இருக்கட்டும். நல்லா அவ்வளோதாங்க. நல்லா வெயில் சுரியல்னு அடிக்குது பாருங்கள். வெயில் சுரியல்னு அடிக்குது. நல்லா க்ளீனாக ஒன்று மேலே ஒன்று இல்லாமல் நல்லா பரவலாக வந்து தேய்ச்சி விட்ருங்க. அப்புறமா ஒரு ரெண்டு ஹவர் கழித்து வந்து இன்னொரு வாட்டி வந்து கிண்டி விட்டிங்கன்னா சாயந்தரத்துக்குள்ளவே ஒரு முக்கால் பதம் காஞ்சிரும். நான் காஞ்ச உடனே காட்டுறேன். மாடியில் வந்து இந்த மாதிரி காய வைக்கிறதுக்காகவே ஒரு ஸ்பேஸு குட்டியாக இருக்குது பாருங்க. குட்டி குட்டியாக ஒரு பக்கம் ஸ்பேஸ் மத்த சூப்பராக இருக்கும். இதுதான் பால்கனி. மாடியிலேருந்து கீழே இறங்கிடலாம் பாருங்கள். அதே மாதிரி வந்து நான் கேழ்வரகு வந்து ஊற வச்சு முளை கட்டி காய வச்சுருக்கேன். இது வந்து நாலு நாளாக காஞ்சிட்ருக்கு. நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். முளை கட்டி இந்த மாதிரி தான் நல்லா வந்து காஞ்ச பிறகு இதையும் நம்ம வந்து அரைச்சி பவுட்ரு பண்ணி டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டு சப்பாத்தி, கூழ், கஞ்சி எல்லாமே நம்ம செய்யலாம். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்து. அதே மாதிரி தான் நான் கோதுமையும் பண்ண போகிறேன். இது காஞ்சிச்சு உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக நான் வந்து வீடியோ எடுத்தேன். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தாங்க வந்து நம்ம தானியத்தை வந்து ரெட்டிப்பாக வந்து சத்து அதிகமாக்கி நம்ம சாப்பிட்ணும். அவ்வளோதாங்க. நல்லா வந்து ரெண்டு நாளுங்க. நான் மறுநாள் காட்டில் கொஞ்சம் நம்தாமல் இருந்தது. ரெண்டாவது நாள் இது நல்லா வந்து ரெண்டு நாள் நல்லா வெயிலே நல்லா காய வச்சுட்டேன். நல்லா முட முடன்னு காஞ்சிருச்சு. இதில் ஒன்று ரெண்டு மிஸ் ஆகியிருந்தால் அந்த சத்தைங்களையும் பெருக்கிட்டு புடச்சிட்டு நம்ம வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சிடலாம். நான் அரைச்சிட்டு காட்டுறேன். அவ்வளோதாங்க. மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. பாருங்கள், இது நல்லா காஞ்சிருச்சுங்களா. இந்த மாவை கூட வந்து ஒரு ஒரு நாள் வந்து லைட்டாக வந்து வெயிலில் வைக்கலாம். ஏன்னா நம்ம வந்து முளை கட்டி பண்ணதுனால சீக்கிரம் வண்டு வைக்கிறதுக்கு லாகி வாய்ப்பு இருக்குது. இந்த நான் வந்து அரைக்கும் போதே வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு கல் உப்பு போட்டுட்டேன். அப்போ வந்து உப்பு இருந்துச்சுன்னா சீக்கிரம் வண்டு பிடிக்காது. ரொம்ப அதிக சத்து உள்ள பொருள் எப்பவுமே வந்து வண்டு வந்துடும். நான் அதனால தான் வந்து கொஞ்சமாக தான் அரைச்சிருக்கேன். இது மிஞ்சி போனால் ஒரு ஒன்றரை கிலோ இருக்கும். ரெண்டு கிலோ இருந்துச்சு கோதுமை. ஆனால் நம்மளுக்கு எல்லாம் பறக்கி கிறுக்கி க்ளீன் பண்ண பிறகு ஒன்றரை கிலோ வந்துச்சுன்னு சொன்னாங்க மிஷினில். அவ்வளோதான். இந்த மாதிரி அரைச்சி வச்சுட்டு நம்ம வந்து சப்பாத்தி, கோ கோதுமை தோசை, புட்டு, கோதுமை புட்டு எல்லாமே செய்யலாம். கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் வந்து ஒரு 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 வாரம் பத்து நாளில் காலி பண்ணிவிடுவேன். அதனால் நீங்கள் அப்பப்போ நீங்கள் வந்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ரேஷனில் வாங்குகிற கோதுமையை வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி செய்து நீங்கள் பயனடையணும். அதனால தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். கேழ்வரகையும் அதே மாதிரி நான் அரைச்சி போட்டேங்க. அது வந்து வெறும் அரை கிலோ தான். அதனால் வந்து அரைச்சி எடுத்து வச்சாச்சு. சில கோதுமை வந்து ரெண்டு ரெண்டாக மூணாக உடஞ்சிருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் படைச்சி எடுத்துடணும். கோதுமை முழுசாக இருந்தால் மட்டும்தான் முளை விட்டு வரும், இல்லைன்னா வந்து வராது. ஒரு மாதிரி பிச்சு பிச்சுன்னு அழுகல் மாதிரி ஆகிடும். அதுவும் நீங்கள் பார்த்துக்குங்க. நல்லா வந்து படைச்சி க்ளீன் பண்ணி நம்ம எவ்வளோ சுத்தமாக செய்கிறோமோ அவ்வளோ சுத்தமாக ஆரோக்கியமாக நம்மளுக்கு ஒரு மாவு நல்ல மாவு கிடச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.